விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அன்பர்கள் எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடந்த காலங்களாகவே ரொம்ப பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க. குடும்ப உறுப்பினர்களால் பிரச்சனை, குடும்பத்தில் ரொம்பவே பிரச்சனை, அதாவது வருமானத்தில் தடைகள், வருமானம் வரக்கூடிய இடத்துல ரொம்பவே பிரச்சனை, தொழில் ரீதியாக பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளாலேயே விருச்சிக ராசிக நண்பர்கள் இப்போ இருந்துட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் இந்த விஷயம் உங்களுக்கு சின்ன அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, சில விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதாவது விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து காலபுருஷ தத்துவத்தின் 8வது வீடு. மற்ற 12 ராசியிலேயே இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் பாவகம், காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் பாவகம் குறிப்பிடுறது என்னன்னா ஆயுளை குறிக்கக்கூடிய இடம், மறைபொருளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த ராசியில நீங்க பிறந்ததால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கர்ம பதிவுகள் அதிகமாகவே இருக்குன்னு தான் அர்த்தம். முன் ஜென்ம கர்ம பதிவுகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் இல்லாமல் இது ரொம்பவே வந்து ஸ்பெஷல் ராசி, தன்னைத்தானே செதுக்கி கொள்ளக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. குறிப்பா ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா தன்னை தானே செதுக்கி கொள்பவர்கள். இப்போ முக்கியமா இந்த கடந்த காலமாகவே விலகாத இருள் கலையாத கனவு அப்படிங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எப்பதான் வந்து இருள் விலகும், இந்த கனவுகள் எப்பதான் நிஜமாகும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நமக்கு சில பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. இப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குறிப்பா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் கோபம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 8வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். பூமி காரகனாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் தான் இந்த ராசிக்கு அதிபதி. இது வந்து ஒரு சிற ராசிங்க. சிரமாக ஒரு நிரந்தரமாக ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடியவங்க. இந்த இடத்துல தான் வந்து சந்திரன் நீச்சமாகிறாரு. அதனால இவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு நேரத்துல வளர்ந்தும் ஒரு நேரத்துல தேய்ந்தும் அப் அண்ட் டவுன் அந்த மாதிரி வாழ்க்கை தான் இருக்கும். பெரும்பாலும் ஒரு பொருளாதார ரீதியாக நல்லா இருந்துச்சு வாழ்க்கை அப்படின்னா குடும்ப விஷயத்துல பிரச்சனை இருக்கும். குடும்பத்துல நிம்மதியா இருந்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனையை நீங்க எதிர்கொள்ற மாதிரியே இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுக்தி நடக்குதோ, என்ன பிராப்தம் இருக்கோ அதுதான் நிரந்தரமா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். இதே காலகட்டத்துல விருச்சிக ராசி நண்பர்கள்ல பல பேர் வந்து ஒரு பதவி உயர்வுக்கு போயிருப்பீங்க, ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைக்கு போயிருப்பீங்க. சில பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து கஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நம்மளுடைய பிராப்தம் என்ன இருக்கு, நம்மளுடைய கர்ம வினைகள் எவ்வளோ இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள்லாம். அது நல்ல பலன்களா இருந்தாலும் கெட்ட பலன்களா இருந்தாலும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய கர்ம பதிவுகளை பேஸ் பண்ணி தாங்க. இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் பூமிகாரகன் அப்படிங்கிறதால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படியோ ஒரு வகையில நிலம் சொத்து அமைஞ்சிருங்க. பிறக்கும் பொழுது வசதி இல்லாம பிறந்தாலுமே கண்டிப்பா உங்களுடைய சுய உழைப்பால ஒரு பொருளை, ஒரு சொத்தை, கண்டிப்பா ஒரு வீடாச்சும் நீங்க வாங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குறிப்பா நிலம், ஒரு பிளாட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்போ முக்கியமா சொல்லணும்னா இந்த இடத்துல விசாகம் 4ஆம் பாதம், கேட்டை 4 பாதங்கள், அனுஷம் 4 பாதங்கள் இருக்கு. இதுதான் வந்து இந்த நட்சத்திர பாதங்கள்ல பிறந்தவங்க எல்லாருமே விருச்சிக ராசி நண்பர்களா இருப்பாங்க. இதுல குறிப்பா விருச்சிகத்துக்குன்னே ஒரு பொசசிவ் கேரக்டர் அதிகம். அதாவது எதையுமே வந்து தனக்குள்ளேயே நிறைய விஷயத்த வச்சுக்குவாங்க. தன்னுடைய மனசுல இருக்கிறத மற்றவங்க வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சீக்ரெட் பாயிண்ட்லேயே இருப்பாங்க. ஆனா மற்றவங்களுடைய மனசை ஈஸியா தெரிஞ்சுக்குவாங்க. உள்ளுணர்வு இவங்களுக்கு அதிகம். இந்த உள்ளுணர்வை வச்சே எதிரில் இருக்கவங்களுடைய கேரக்டர், இப்போ வாழ்க்கை துணையா இருந்தாலுமே, நண்பர்களா இருந்தாலுமே, குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலுமே இவங்களுடைய திங்கிங், அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத அவங்க சொல்லாமலே இவங்க புரிஞ்சுக்குவாங்க. இவங்களுடைய வாழ்க்கை துணையா வரக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லக்ஸூரியஸை விரும்பக்கூடியவங்களாகவும், அதாவது பணம், பதவி, வேலை வாய்ப்பு, டிராவல் இந்த மாதிரியான விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியவங்க, தன்னுடைய வேலை, பிஸ்னஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. As a wife, as a ஹஸ்பண்டுன்னு வரும்பொழுது இவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் விருச்சிக ராசி நண்பர்கள் வந்து ஒரு possessive emotional character, possessive emotional அப்படிங்கிறதால இவங்க அதிகமாக எதிர்பார்க்கறது டீப் லவ் மட்டும்தான். அதனாலேயே வாழ்க்கை துணைக்கிட்ட ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இல்லாமல் சில நேரத்தில் கருத்து வேறுபாடு கூட ஏற்படும். இந்த பொசசிவாக இருக்கிறதாலேயே குடும்ப உறுப்பினர்கிட்டையும் சில பிரச்சனை, மாமனார் மாமியாரால, குடும்பத்தில் நாத்தனார் இவங்களால கூட இவங்களுக்கு பிரச்சனை வரும். என்ன காரணம் அப்படின்னா ஓவரா பொசசிவாக இருக்கிறதால குடும்பத்தில் இருக்கவங்க மற்றவங்களால, குறிப்பாக மாமனார் மாமியார் நாத்தனார், இப்போ அண்ணன் தம்பி இவங்களால கூட சில பிரச்சனைகளை இவங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய ஒரு திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை துணை ரொம்பவே பிரபலமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா திருமணத்திற்கு பின்பாவது அவங்க பிரபலம் ஆகிடுவாங்க. அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய வெற்றிக்கு இவங்க பின்புலமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க.
விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வாழக்கூடியவங்க. ஆனால் பிள்ளைங்க வந்து இவங்களை பிரிச்சுக்கவே மாட்டாங்க. வாழ்க்கை துணையுமே இவங்க ரொம்பவே நேசிப்பாங்க. ஆனால் அந்த வாழ்க்கை துணைவர் இவங்களை புரிஞ்சுப்பாங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதனாலேயே ஒரு விரக்தியும் வேதனையும் இவங்க கிட்ட எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பற்றற்ற நிலை வர மாதிரியான சூழ்நிலை இருக்கும். சில நேரத்தில் ஒரு வெறுப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலுமே உங்ககிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் உங்களை தான் எதிர்பார்ப்பாங்க. வீட்டில் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களை தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் பொழுது இப்போது உடல்நிலையிலும் உங்களுக்கு ஏதாச்சும் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வளர்ச்சியும் இருக்கும், அதே சமயத்தில் வீழ்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வார்த்தைகளை ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நறுக்குன்னு பட்டுன்னு பேசிடுறீங்க. அந்த பட்டுன்னு பேசுறதால உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மற்றவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதனாலேயே உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்க கூடிய பிரச்சனை பண்ணுறவங்களாகவும் குடும்ப உறுப்பினர்களோ அப்படி இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலுமே, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலுமே, ஒரு அரசு பணியில் இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய வார்த்தைகளாலேயே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு டார்ச்சர் வரும். உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கிடையாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்களுடைய சக பணியாளர்களால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். அதை விட நீங்கள் ஹையர் போஸ்ட்லேயே இருந்தாலுமே உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும், ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பேசிக்காகவே நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய செயல்பாடுகள், இதுதான் உங்களுக்கான மைனஸ் பாயிண்ட்டு. அப்போது எப்பயுமே நீங்கள் வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப எளிதிலேயே உங்களை தவறாக புரிஞ்சுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ரொம்பவே அதிகம். அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போது உங்கள் குழந்தைங்க மேலே நீங்கள் ரொம்பவே பாசமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த பாசத்தாலேயே நீங்கள் சில ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே போல் சகோதர வழியில் உங்களுக்கு பாசமும் அன்பும் கிடைக்கும். குறிப்பாக இளைய சகோதரர் மேலே ரொம்பவே பாசம் இருக்கும், அன்பு இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு மூத்த சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் சகோதரர்கிட்ட கூட ஒரு மன வேறுபாடு, ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும் சகோதரர்கள் கிட்ட. முக்கியமாக சொல்லணும்னா அடுத்த முக்கியமான விஷயம் வாழ்க்கை துணைவர். நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறது அப்படின்னா ஒரு டீப் லவ், ஒரு பொசசிவ் லவ். ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது அந்த அளவுக்கு இருக்காது. அதனாலேயே ஒரு டென்ஷன், ஒரு விரக்தி உங்கள் குடும்ப வாழ்க்கையில இருக்கும். அப்போது குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்க.
அப்போது நீங்கள் வாழ்க்கை துணைவரை செலக்ட் பண்ணும் பொழுது, அதாவது வரன் பார்த்து திருமணம் பண்ணுறீங்க இல்லை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. வெறும் நட்சத்திர பொருத்தமோ பெயர் பொருத்தமோ பார்த்து திருமணம் பண்ணாமல் உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்றதுல ரொம்பவே கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைவர் உங்களை எந்த அளவுக்கு நேசிப்பார் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு திருமணம் பண்ணுறது நல்லது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜ் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அவங்க வந்து உங்களை ரொம்பவே புரிஞ்சுப்பாங்க. ஆனாலுமே அந்த திருமண வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடியதான் அமையுது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க டீப்பா அவங்கள அனலைஸ் பண்ணிட்டு திருமணம் பண்றது ரொம்பவே நல்லது. அப்போ நீங்க ஒன்று செய்யலாம், ரொம்ப டீப்பா ஒரு பொசசிவா எமோஷ்னல் இம்பேலன்ஸா அவங்க மேல நீங்க அஃபெக்ஷன் காட்டாம ஒரு நார்மலா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றங்களோ பிரச்சனைகளோ வராம இருக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாகவே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் திசை வந்தாலும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாக இருந்தாலும் அவர் ஆறாம் அதிபதியாகவும் வர்றதால அப்போ நீங்க இந்த நேரத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. இப்போ இந்த நேரத்துல புதிய திட்டங்கள் புதிய முயற்சிகளை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனையோ இல்லை எதிர்ப்புகளோ ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகள் வரக்கூடியதா இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்ககிட்ட ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு இடத்துல பேசும் பொழுது அந்த இடத்துல ரொம்பவே யோசிச்சு அதுல நீங்க மற்றவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்க பேசுற வார்த்தையால உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு யோசிச்சு நீங்க ஒரு 10 பேர் இருக்காங்க, அங்க நீங்க வார்த்தையை விட போறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமா யோசிச்சு பேசணும். உங்ககிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.